Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள்ல புதிய மாதத்தை நம்ம தொடங்கி இருக்கோம், சரிங்களா? போன மாதம்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு? நிறைய பேருக்கு கஷ்டம் இருந்திருக்கலாம், நிறைய பேருக்கு சந்தோஷம் இருந்திருக்கலாம். பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்படியே கஷ்டப்பட்டு முடிச்சிருக்கலாம். இப்போ லீவோட கொண்டாட்டத்தில் அவங்க இருக்கலாம். இந்த லீவ்ல இந்த பிள்ளைங்களை எப்படி மேய்க்கிறதுன்னு அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் இந்த வருடத்துல, இந்த மாதத்துல நமக்கு ஒரு வார்த்தையை அவர் கொடுத்து நம்மளை தேற்ற சொல்லியிருக்கிறார், நம்மளை ஜாக்கிரதையா இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த மாதம் ஒரு தலைப்பின் கீழாக நம்ம சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். அது எந்த தலைப்புனா, கர்த்தர் எனக்கு திட்டமும் தெளிவுமாய் சொன்ன அந்த தலைப்பின் கீழாக இந்த மாதம் முழுவதும் அனைத்து வார்த்தைகளும் அடங்கி இருக்கும். மார்க்கு 13ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனம், நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள், இதோ எல்லாவற்றையும் முன்னதாக உங்களுக்கு அறிவிக்கிறேன். நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள், இதோ எல்லாவற்றையும் முன்னதாக உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஏன் தெரியல, ஆண்டவர் என்னிடத்துல திட்டமும் தெளிவுமாய் சொன்னார், எச்சரிக்கையா இருக்க சொல்லு, என்னுடைய பிள்ளைகளை எச்சரிக்கையா இருக்க சொல்லு என்று கர்த்தர் சொன்னார். சோ அந்த எச்சரிக்கை என்கிற தலைப்பின் கீழாக வேதத்தில் இருக்கிற அநேக வார்த்தைகள் உண்டு. அதில் கர்த்தர் எனக்கு உந்தின சில காரியங்களை குறித்து நம்ம இந்த மாதம் முழுவதும் பார்க்க போகிறோம். புதிய மாதத்தை தொடங்கி இருக்கிறோம். இரண்டா இது இந்த சிஸ்டர் ஆசீர்வாதத்தை குறித்து பேசுவாங்கன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதை காட்டிலும் எச்சரிக்கையின் சத்தம் நமக்கு நேராக நின்று கொண்டிருக்கிறது. சோ ஆண்டவர் எந்தெந்த காரியங்களுக்கு எச்சரிக்கையா இருக்க சொல்கிறாரோ அதை நாம் நமக்குள்ள சரி செய்து கொள்வோம். பிசினஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏப்ரல் தான் ஸ்டார்டிங், பிசினஸ் இயர் எண்ட் ஸ்டார்டிங்கா, இயரோட ஸ்டார்டிங் டேவா இருக்கும். அதே போல நம்மளுடைய காரியங்களையும் சரி செய்து கொள்கிறதற்காக இது ஒரு ஸ்டார்டிங் டேவா, ஸ்டார்டிங் மந்தா இருக்கட்டும். முதலாவது கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு நேரா போவோம். லூக்கா 21ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனத்தை கர்த்தர் சொன்னார். லூக்கா 21:34, உங்கள் இருதயங்கள் பெருதிண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரம் அடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இதுல இந்த வசனத்தோட அர்த்தம் என்னன்னா, களியாட்டுகளினாலும் லௌகீக கஷ்டங்களினாலும் தேவையில்லாத உலக கவலைகளினாலும் உங்க மனதை நீங்க கஷ்டப்படுத்தாதபடிக்கு வருகை எப்பொழுது வரும் என்று தெரியாது, நீங்கள் விழித்திருங்கள், அதற்கு எச்சரிக்கையாயிருங்கள். வருகையின் நாளை குறித்து விழித்திருந்து கர்த்தரின் வருகைக்காய் எதிர்நோக்கி ஆயத்தமாயிருங்கள், அந்த நாளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். திருடன் எந்த நேரத்திலையும் சொல்லாம தான் வருவான். ஆண்டவரும் சொன்னாரு, அவன் சொல்லாம எப்படி வருகிறானோ அது போல நீங்க நினையாத நாழிகையில நினையாத நேரத்துலதான் கர்த்தர் வருவார். சோ நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சில நம்மளுடைய வாழ்க்கையில கெட் டுகெதரா இருக்கட்டும், மற்ற காரியங்களை களியாட்டுகளுக்கு அநேக நேரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதிலேயே இழுப்புண்டு நம்ம போய் கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத பாரங்கள், தேவையில்லாத எண்ணங்களுக்கு முதலிடம் கொடுத்து கொண்டு ஆண்டவருடைய வருகையை பின்தள்ளி நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த ஆண்டவருடைய வருகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய வருகை மிக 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 சமீபம், அதனால எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லுகிறார். சோ இந்த நாள்ல ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய ரகசிய வருகையில நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படணும், அதற்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கட்டும் உம்மை எதிர்கொள்ளுகிறதற்கு என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. அப்பா களியாட்டுகளினாலும் லௌகீக கவலைகளினாலும் ஆண்டவரே எங்களுடைய நாட்களையும் எங்களுடைய நேரத்தையும் செலவழித்து கொண்டு இல்லாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கிற ஆயத்த பணிகளை செய்கிறவர்களாய் எப்பொழுதும் உம்மை எதிர்நோக்கி இருந்த ஆண்டவரே நீர் விரும்புகிற காரியத்தை நாங்கள் செய்கிறவர்களாய் ஆண்டவரே நாங்கள் இருக்க, ஆயத்தமாய் இருக்க, விழித்திருக்க, எச்சரிப்பாய் இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இன்றைக்கு நீர் கொடுத்த அந்த எச்சரிப்பின் சத்தத்துக்காய் உமக்கு நன்றி. தேவையற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறதை பார்க்கலாம் என் நேசரை எதிர்கொள்ள நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறதற்கு முக்கியத்துவம் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இந்த இரவுல எத்தனை பேர் யோசித்து படுக்கிறார்களோ, என்னென்ன தேவையற்ற பாரங்கள், என்னென்ன தேவையற்ற களியாட்டுகள் என்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி எவைகள் இருக்கிறதோ அதிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று யார் உண்மையாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருக்கு நீங்க பதிலா தாங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.